டேய் மொட்டத்தலையா, இந்த பூச்சி பையில பாத்தியா?
இல்லனே. ஏனே?
ஒரு வாரமா எனக்கு டிமிக்கி கொடுக்கறான். அவன் என் கையில கிடைச்சா ஒண்ணுல ரெண்டு உண்டு இல்லைன்னு பாத்துருவேன்.
அண்ணே, அதோ பூச்சி வரான் பாருங்க.
என்ன வெயிலு,
பூச்சியை நசுக்கிற மாதிரி நசுக்கிறேன். வாடி மாப்பிள, நீ வா.
வா, என்ன வெயிலு, வீட்டுல சுடு தண்ணி ஊத்திக்கணும். யாரு பெருசா?
எல்லாம் கொஞ்சம் சிறுசா.
யோ தள்ளி உக்காரியா.
சரிங்க.
ஒரு பெசல்ட்டி போடு. ஏயா எங்க தலைவரை பாத்தியா?
அது என்னங்க தலைவரை நீங்க தேடுறீங்க, தலைவர் உங்களை தேடுறாரு, உங்களுக்குள்ள என்னங்க தகராறு?
வேற ஒண்ணும் இல்ல, அந்த ஆள் ஒரு அறிவு கட்டவன்.
யாருங்க?
என் தலைவன் தான்.
அது சரிங்க.
மாமனாரை எதிர்த்து பொண்டாட்டிய கூட்டிட்டு வர வக்கு இல்ல, விவஸ்தை கிட்டத்தனமா என்னை அடிக்க அலையறானா. அவன் கைய கால முறிக்க வேணா.
வேணாங்க, தலைவர் நொண்டாகிடுவாருங்க.
ஓ திட்டாதையா, தலைவர் காதுல விழுந்தா ரொம்ப வருத்தப்படுவார்.
தலைவருக்கு என்ன கொம்பா இருக்கு, குத்திர போறாரு. ஆமா பெருசு, என்ன முக்காடு?
துண்டு முக்காடு தரல.
<laughs> ஊரெல்லாம் மூளை காய்ச்சலாம், அதுக்கு பயந்துகிட்டு தான் முக்காடு போட்டிருக்காரு.
உன் கூட சரியான கூத்தியா. அதெல்லாம் மூளை இருக்கிறவங்களுக்கு வர்றது, உனக்கெல்லாம் வராது, பயப்படாத. மேட்சஸ் வச்சிருக்கியா?
அதான் ஆ இருக்குங்க.
தீப்பெட்டி கொண்டா.
வந்தாங்க.
இத கொடுத்து என்ன பண்ணியா? சீரட்டு வச்சிருக்கியா?
எத்தனை பேர் கிளம்புருக்குங்க?
இப்போதைக்கு நான் ஒருத்தன் தான்.
ஆ ஒண்ணு இருக்குங்க.
கொடு. யார் எங்க தலைவர் இப்படி போடுறது?
உங்க தலைவரே தான் இந்த புடி போட்டிருக்காரு.
எப்ப வந்தாரு?
இப்பதான் வந்தாரு.
ஐயோ,
ஏண்டா என் கைய காலை நீ முறிக்க போறியா? யாரு கைய காலை யாரா முறிக்கிறது?
ஐயோ,
தலைவருக்கு மூளை இல்ல, நீ மூளைய மடியில கட்டி கீழே தொங்க விட்டுருக்கியா?
ஐயோ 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 தலைவரே,
இங்கிலீஷ் மேட்சஸ் சிகரெட் நடுற. இனிமே கிருத்திருவும் பேசுவியா? ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசி குழப்பத்தை உண்டு பண்ணுவியா?
தலைவரே, உங்க வழிக்கு நான் வரவே மாட்டேன். உங்களுக்கு நல்லது செய்ய போய் வழக்கம் போல குழப்பமாயிடுச்சு. நீங்க அறிவு கடல், உங்க மனசு வான மாதிரி, நெஞ்ச தொடல
இல்ல, நெஞ்ச தொடவே இல்ல. இப்படித்தான் நெஞ்ச தொடர நெஞ்ச தொடர நெஞ்சில குழியே உழுந்துருச்சுடா.
தலைவரே. நீங்க புடி போட்டா எடுக்கவே முடியாத.
ஐயோ, உணர்ச்சி வசப்பட்டு நான் புடிய போட்டேன், எப்படி எடுப்பேன்? யோ கண்ணாடி, அஞ்சு பத்து இருந்தா நீட்டியா, நான் புடி எடுக்கணும்.
சந்தா வசூல்னு பொழப்ப நடத்துறீங்க, மாச கடைசியில எவன் பணம் வச்சிருக்கான்?
மாசம் முதல்ல உங்ககிட்ட எட்டனா இருந்தேடா, போடா. கண்ணாடி வாங்கி கொடுத்தே நான் போடா. இவனே எட்டி எட்டனா கடை வாங்க போறான் போல் இருக்கு. டேய், ஊருக்குள்ள எவங்கிட்டையும் காசு இல்ல, நேரா வண்டியை பேங்க் கூடு. அங்கேயும் இருக்குதோ முகமூடி கொள்ளக்காரனுக்கு அடிச்சுட்டானுங்களோ.
ஐயோ, என்னங்க இது?
வாத்தியார் அடிமை பண்ணல நடந்து வர மாதிரி வர்றீங்க.
சோ போத, நான் தெரியாதனமா கத்திரி புடி போட்டேன். ஒரு பத்து ரூபாய் நீட்டினா தான் புடி எடுக்க முடியும்.
இந்தாங்க ஐம்பது ரூபாய்.
அச்சோ அச்சு,
அப்பா நான் தப்பிச்சேன்.
ஏங்க உங்களுக்கு எல்லா புடியும் பாப்பா பாப்பா ஆதிதான் தெரியுமா?
முழுசா வித்தைகளை காட்டுறதுக்கு உங்க அப்பன் புளியாங்க விட்டா தானே?
தலைவரே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த புடி போடுறதான் என்னோட நிப்பாட்டிக்கங்க. தெரியாதனமா அண்ணிட்ட போட்டுறாதீங்க, அப்புறம் நான் அஞ்சு பத்து உங்களுக்கு கொடுக்கணும்.
அவகிட்ட நான் போடுற புடியே வேற. இந்த ஜென்மத்துல நான் பொடி போட்டாலும் போடுவேனே தவிர இந்த புடி போடவே மாட்டேன்.
எனக்கும் போடுங்க.
இங்க ஆடணும்னா பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்டணும். வேற டேபிள் பாரு.
வேற தேசியர்கிட்ட நான் சொன்னேன்னு பத்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு வா.
ஏசியரா? அவர் உங்களை தேடிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே நீங்க கொடுத்த ரெண்டு செக்கு திரும்பி வந்துருச்சான்.
ஏன் சிரிக்கிறீங்க? பல லட்சம் ரூபாய் கடன் கொடுத்த செட்டியாரே ஏன்னு கேட்கல. கேட்கத்தான் இங்க வந்திருக்கும்ல.
உன்னை பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. இன்னும் ரெண்டு நாள்ல நீ பணத்தை தரல, உன் மேல நடவடிக்கை எடுக்க போறோம்.
ரெண்டு நாள் என்னையா ரெண்டு நாள்? நாளை காலம்பரக்குள்ள பணம் வரலன்னா நீ ஜெயிலுக்கு போக வேண்டி வரும். விடிஞ்சா விலங்கு மாட்டி என்ன வீதியில கூட்டிட்டு போக போறாங்க. அதை வேடிக்கை பார்த்து இந்த ஊரே சிரிக்க போகுது. அத்தனைக்கும் காரணம் இந்த ராக்காய். என் மானத்தோட விளையாட ஆரம்பிச்ச உன்னை மன்னிக்கவே மாட்டேன். எனக்கு பயன்படாத இந்த சொத்தை நீயும் அனுபவிக்க கூடாது. உருவாக்கின நானே உன்னை ஒழிச்சுக்கிட்டேன். நான் சொல்ல போறது நம்ம மூணு பேரை தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது. அவ காப்பி கேட்கும்போது அதுல சைனட் பாய்சனை போட்டு கொடுத்துரு. பதினஞ்சே செகண்ட் தான் அவ பரலோகம் போயிடுவா. அப்புறமாவது என் அண்ணன் மகன் விஜய்க்கு இந்த சொத்து பூரா கிடைக்கட்டும். அவன் அவன் சுதந்திரமா இருக்கட்டும். என்ன யோசிக்கிற?
இல்ல, சில சமயம் காப்பியே வேண்டான்றவாங்களா, அப்ப என்ன பண்றது?
அவ ஏறி போற கார்ல வெடிகுண்ட வச்சிரு. காப்பியை குடிச்சானா கண்ணால பார்க்க புணமாவது கிடைக்கும். கார்ல ஏறினா கருமாதிக்கு எலும்பு கூட கிடைக்காது.
டிரைவர்
டிரைவர் லீவுங்க மேடம்.
சரி, நானே கார் ஓட்டிட்டு போறேன். கார் ரெடியா?
கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடும். உட்காருங்க மேடம். மேடம் காஃபி சாப்பிடுறீங்களா மேடம்?
வேண்டாம். பன்னீரு
சொல்லுங்க மேடம்.
மோர் கொண்டா.
மோரா?
ஏ இல்லையா?
இருக்குங்க மேடம்.
பன்னீரு, என்ன பண்ணிட்டு இருக்க?
மேடம் மோர் கேட்டாங்க, அதான் கலக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, அதுக்கு ஏன் அப்படி வேர்க்குது?
வேலாயுதம், அவங்க முன்னால போறதுக்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இதை நீ கொண்டு கொடுத்துற.
மடியில கணம் இல்லைன்னா மனசுல ஏன் பயம் வருது? சரி சரி குடு, நான் கொண்டு போய் கொடுக்குறேன். ஆமா, கையெல்லாம் ஏன் அப்படி நடுங்குது? நீ மேடத்துக்கிட்ட அடி வாங்குறதுல இருந்து ஒரு மாதிரியா தான் இருக்க. அம்மா மோரு.
இங்க வச்சுட்டு போ.
பன்னீரை காஃபி கொடுக்க சொன்னேன், கிழவன் மோர் கொண்டு வந்து வச்சுட்டு போறானே. ராக்காயி ராக்காயின்னு உன் பழைய பேரை சொல்லி கூப்பிட்டோன்னே மலைச்சு போயிட்டியா? உன் பேரை சொல்லி கூப்பிட எனக்கு உரிமை இல்லை? என்ன அப்படி பாக்குற? உன்னை பானு ரேகாவா மாத்தினதே நான் தானே.
தாராளமா கூப்பிடுங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா? மாமா, உருவத்துல மாற்றம் இருந்தாலும் உள்ளத்துல நான் ராக்காய் தானே.
என்னம்மா இது?
மோரு
காலங்காத்தால மோரை குடிச்சுக்கிட்டு காஃபி குடிச்சாலும் சுறுசுறுப்பா இருக்கும். டே பன்னீரே, காலங்காத்தால மோரை கொண்டாந்து கொடுத்துருக்க, காஃபி குடுறா, குடிச்சிட்டு போட்டும்.
ஐயா, அம்மா மோர் தான்.
போடா.
என்ன மாமா திடீர்னு என் மேல இவ்வளவு அக்கறை உங்களுக்கு?
அது வந்துமா,
அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் மேட்டர் தானே? செட்டியார் எனக்கு போன் பண்ணாரு.
இன்னைக்கே கட்டணும், இல்லைன்னா ஜெயிலுக்கு போகணும்னு கெடு வச்சுட்டான்.
அது சரி, அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் எப்படி செலவாச்சுன்னு எனக்கு கணக்கு தர முடியுமா?
எல்லாம் உன் வளர்ச்சிக்காக வாங்கின கடன் தானமா. டே பன்னீரே, காஃபிய கொண்டாடா. காஃபி கொண்டு வர இவ்வளவு நேரமா? வைடா. சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. வச்சுட்டு போ. சாப்பிடுமா.
மாமா, உங்களை ஜெயிலுக்கு அனுப்புற அளவுக்கு நான் ஒண்ணும் கல் மனசு கரையில. கவலை விடுங்க, நான் கவனிச்சுக்கிறேன்.
இப்ப என் மனசு குளிர்ந்துருக்கு.
ஐயா, நீங்க கொடுத்த விஷயத்தை அந்த மோர்ல தாங்க கலந்து வச்சேன்.
என்னது விஷமா?
என்ன இந்த மோர்லையாடா விஷத்தை கலந்துருந்த?
ஐயோ பஞ்சாப் சார், ஓடி வாங்க, சீக்கிரம் வாங்க. என்னங்க
சித்தப்பா, சித்தப்பா,
என்னம்மா,
மாமா, உங்க சித்தப்பா
என்னாச்சு?
என்னாச்சு?
விஷத்தை குடிச்சிட்டாரு.
நான் டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
மாமா,
விஜய் போக வேண்டாம்னு சொல்லுங்க. அந்த கார்ல வெடிகுண்டு வச்சிருக்க.
வெடிகுண்டு வச்சிருக்கீங்களா?
ஆமா, விஜய் காப்பாத்துங்க. ராக்காய், இந்த கார் பயணம் தான் உனக்கு கடைசி பயணம். சொத்தெல்லாம் உன் பேர்ல இருக்குங்கிற திமிர்ல எங்களையெல்லாம் ஆட்டி படைச்சையில இப்ப நீ அணு அணுவா சாகணுங்கிறதுக்காகத்தான் இந்த கார்ல வெடிகுண்ட வச்சிருக்கிறேன். காரை நிறுத்தினாலோ பெட்ரோல் இல்லாம நின்னாலும் சரி, வெடிகுண்டு வெடிச்சு செதறும். அந்த நெருப்புல நீ சாம்பலாக போற. Good bye.
எனக்கு இந்த வண்டியில குதிச்சிருங்க. வாங்க, சீக்கிரம் குதிங்க. எங்களை விட்டு பிரிஞ்சு நீங்க போய்தான் ஆகணுமா?
எங்க கூடவே இருந்து வழிகாட்டியே இருக்கக்கூடாதா?
<laughs> உங்க அப்பா ராமலிங்கத்தினுடைய ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன். நீங்க எல்லாம் நல்லா இருங்க, நான் வர்றேன். மீண்டும் சந்திப்போம்.